நேசத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அரசாங்கத்துக்கு வாழ்த்து செய்தி சொல்லியிருக்கார். அவர் எதுக்காக வாழ்த்து செய்தி சொல்லியிருக்கார் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் புதிய உறுப்பினர்களை தன்னுடைய பணிக்காக தன்னுடைய பணியை விஸ்கரி விஸ்தரித்து மற்றவர்களுடன் தன்னுடைய பணியை வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காரு. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அரசாட்சியில் இருக்கின்ற என்பிபி அரசாங்கத்துக்கு தன்னுடைய வாழ்த்து செய்தியை சொல்லியிருக்கிறாரு. அது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், என்பிபி அரசாங்கம் கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் இன்றோடு பூர்த்தியாகி இருக்கிறது. அந்த அரசாட்சி வந்து அல்லது அரச அரச பொறுப்பை ஏற்று ஒரு வருடங்கள் முடிந்திருக்கிறது. இதில் வந்து நிறைய மாற்றங்கள் வந்திருக்கிறதா, இல்லை இன்னமும் நிறைய மாற்றங்கள் வர வேணுமா, அல்லது என்ன நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், என்பிபி அரசாங்கத்தினால முடிஞ்ச வரைக்கும் அவர்கள் தங்களுடைய முயற்சியில் வந்து மாற்றங்களை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட முன்னேறி வருகின்ற நாடுகள் அல்லது அபிவிருத்தி அடைந்து வருகின்ற நாடுகளில் முதலிடத்தில் வந்து இலங்கை இருப்பதாக செய்தி ஊடகங்களில் செய்திகள் வந்திருந்தது. அது மட்டுமில்லாமல் முடிஞ்ச வர அபிவிருத்தி திட்டங்களை வந்து ஒவ்வொரு பக்கமாக செய்திருக்கிறார்கள். வடக்கு பகுதியில் இருக்கின்ற துறைமுகங்களாக இருக்கலாம், நூலகமாக இருக்கலாம், பாலங்களாக இருக்கலாம், இப்படியான திட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் என்பிபி அரசாங்கம் முடிஞ்ச வர முயற்சி பண்ணிக்கிறது. ஏற்கனவே இருந்த அரசாங்கம் அதுக்கான படிமுறைகளை ஏற்படுத்தி இருந்தாலும், ஆனால் என்பிபி அரசாங்கம் அதனை வந்து ஓரளவுக்கு வழி நடத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கொள்ளலாம். அந்த வகையில் பிமல் ரத்நாயக்கா அவர்கள் கூட சொல்லியிருக்கிறாரு, இனி வருகின்ற காலங்களில் தொடர்ச்சியாக எங்களுடைய என்பிபி அரசாங்கத்தினுடைய ஆட்சி தான் இருக்கு, நாங்கள் தான் அரசாட்சியில் இருப்போம். அது மட்டுமில்லாமல் மக்களை இதுவரை காலமும் பைத்தியக்காரர்களாக்கி அரசாட்சி செய்த செய்தவர்களை இனிமேல் வருகின்ற இனிமேல் அரசாட்சி செய்வதற்கு வேற விட மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய அரசாட்சியை வந்து கவுட்பதற்கு யாருமே வந்து முயற்சிக்க வேண்டாம். தங்களுடைய அரச அனுர அரசாங்கம் ஒரு நல்ல ஆட்சியை அமைத்து கட்டாயமாக மக்களுக்கு பணி செய்யும் அப்படின்ற மாதிரி பிமல் ரத்நாயக்கா வந்து இன்று வாழ்த்து செய்தியை சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுரா திசநாயக்கா அவர்கள் இந்த ஐநா மனித உரிமை ஆணைக்குழுவில் பேசுவதற்கு வந்து வருவதற்கு தயாராக இருக்கிறார். ஏற்கனவே தமிழ் கட்சிகளினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே வந்திருந்தார்கள். ஒரு சிலர் எங்களுடைய இலங்கையில் இனவழிப்பு நடக்கவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருந்தாலும், இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை இனவழிப்பு நடந்தது சொல் அப்படின்னு சொல்லி ஐநாவில் பேசிய விடயங்கள், இதுக்கு அப்புறமாக உண்மையான விடயத்தை சொல்ல வழிகிட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களினுடைய விசா வந்து கொடுக்கப்படாமல் இப்படி நிறைய விஷயங்களை தாண்டி போகலாம். இந்த வகையில் இந்த ஒரு வருடங்களுக்குள்ள அனுரா அரசாங்கம் எங்களுடைய தமிழர்களுக்கு நல்லது செய்திருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விடயங்கள் செய்யவில்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த எங்களுடைய கல்வியில் வந்து வடபகுதி பின்தங்கி போயிருக்கிறது. இதுக்கான முன்னேற்றங்கள் அல்லது இதுக்கான அடுத்த அடுத்த கட்ட நகர்வுகளை என்பிபி அரசாங்கம் செய்திருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வரைக்கும் தெரியவில்லை. ஆனால் கல்வி முறைமைகளில் மாற்றங்கள் கொண்டு வருவதற்கான முயற்சிகள், அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்காலர்ஷிப் அஞ்சாம் ஆண்டு ஸ்காலர்ஷிப்பில் மாற்றங்கள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை வந்து என்பிபி அரசாங்கம் செய்து கொண்டிருப்பதாக ஏற்கனவே பேசப்பட்டிருந்தது. அதே மாதிரி சுகாதாரத்துறைகள்லையும் வந்து இப்படியான விஷயங்கள்லாம் பெரிய ஒரு முன்னேற்றங்கள் இல்லை. ஆனால் சுகாதாரத்துறைகளில் இந்த பணிப்புறக்கணிப்பு போராட்டங்கள் எல்லாமே வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதுக்கான வகையில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனாலும் பல்வேறுபட்ட நுட்பமயமான தொழில்நுட்பங்களை வந்து கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட துறைகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி வருகின்ற காலத்தில் யாருமே அந்த துறைகளில் பணிப்புறக்கணிப்போ அல்லது வந்து தவறான வழிகளில் அடுத்தடுத்த முடிவுகளை எடுத்து தாங்கள் ஒரு அரசாங்கத்துக்கு வந்து கீழ்நிலைக்கு கொண்டு போகின்ற நிலைமைக்கு தள்ளக்கூடாது என்பதற்காக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நடவடிக்கைகளை இறுக்கி நடவடிக்கைகளை இறுக்கி விடுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அரசாங்கம் வந்து தமிழர்களுக்கு போதைப் பொருட்கள், இந்த ஊழல்கள் சம்பந்தமான நடவடிக்கைகள் இவைகளையும் வந்து இறுக்கத்தை கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கின்ற இந்த என்பிபி அரசாங்கம் கிட்டத்தட்ட ஒரு வருடங்களை பூர்த்தி செய்து ரெண்டாவது வருடத்தில் கால் வைக்கிறது. இதில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அவர்களுடைய நான்கு வருட ஆட்சி இருக்க இதுக்குள் முடிஞ்ச வரை அவர்கள் இன்னும் மக்களுக்கு நல்ல பணி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கின்ற விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் வெளியாக இருக்கிறது. அவருடைய அவருடைய வாழ்த்து செய்தியும் வந்து வெளியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பொது வழியில் சொல்லியிருக்கிறார். அண்மை காலமாக நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிற ஒரு வீடியோவில், அதாவது வந்து இந்த சர்ச்சையான விஷயமாக பேசப்படுகிறது இந்த படித்தவர்கள் படிக்காதவர்கள் பிரச்சனை. இந்த படித்தவர்கள் படிக்காதவர்கள் பிரச்சனை காரணமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய முகநூலையும் வலையொலியிலையும் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், அடுத்த சந்ததி இனி வருகின்ற காலங்களில் தயவு செஞ்சு படிக்காதீங்கோ, உங்களுடைய வேலைகளை மட்டும் பாருங்கோ, பள்ளிக்கூடம் போகாதீங்க, புத்தகம் எடுக்காதீங்க. என்று சொன்னால் நீங்கள் படித்து வந்தால் உங்களுக்கு மரியாதை இல்லை, அல்லது படிக்கிறவன் வந்து பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லி ஒரு சமுதாயம் சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது அப்படியான அந்த படிப்பை அல்ல அந்த கல்வியை வந்து இனி வருகின்ற காலங்களில் வந்து யாருக்குமே தேவையில்லை. சமூக ஊடகங்களில் இருந்து கொண்டு நீங்கள் சமூக ஊடகங்களில் கருத்துக்களை போடக்கூடிய ஒரு திறமை இருந்தால் போதும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதுக்கு அதுக்கேற்ற வகையில் உங்களை தயார்படுத்தி கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான திறமைகள் வரும். அது மட்டும் கல்வி அப்படின்றது வந்து ஒரு அவசியம் இல்லாத செயல், அல்லது வந்து எங்களுடைய பாராளுமன்றங்கள் அல்லது இந்த அரசியல்வாதிகளாக பயணிக்க வேணும்னு சொன்னால் கல்வி பெரிய முக்கியமான விஷயம் இல்லை. அங்கே அரசாங்கம் என்ன விஷயத்தை சொல்கிறதோ அந்த விஷயத்தை ஏற்றுக்கொண்டு நாங்கள் எங்களுடைய பாட்டில் நாங்கள் வருவது, அல்லது வந்து சில நேரங்களில் தெரியாது, சில நேரங்களில் விளங்காது. விளங்காத பட்சத்தில் வந்து அது சம்பந்தமாக கேள்வி கேட்காமல் கல கேள்வி கேட்பதற்கு முயல்கின்ற பொழுது உங்களுடைய தெரிந்த ஒரு மொழியில் பேசுகின்ற பொழுது அது மொழி மாற்றம் செய்கின்ற பொழுது பல்வேறுபட்ட பிரச்சனைகள், இப்படி நிறைய விஷயங்களை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லிக்கொண்டு, ஆனால் இப்படியான தவறுகளை யாருமே செய்யாதீங்க. உங்களுடைய கல்விகளை உங்களுடைய அடுத்த சந்ததியினர் கொடுங்கோ என்று சொன்னால் எங்களுடைய தமிழர் தாயகமாக இருக்கின்ற வடக்கு பிரதேசத்தில் யாழ்ப்பாணமாக இருக்கலாம், கிளிநொச்சியாக இருக்கலாம், முல்லைத்தீவாக இருக்கலாம், வவுனியாவாக இருக்கலாம், இந்த மாவட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கல்வியினுடைய தரம் பின்தங்கி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து எங்களுடைய சிறுவர்கள் சிறார்கள் பார்த்திங்கன்னு சொன்னால் தவறான வழிகளில் போகிறார்கள். அதனால் அடுத்த சந்ததியினருக்கு வந்து கல்வி முக்கியம் அப்படி என்று சொல்லி வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். என்று சொன்னால் கல்வி இல்லாமல் யாருமே எதுவுமே செய்ய முடியாது. அதனால் தயவு செய்து பள்ளிக்கூடம் போகிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான கல்விகளை பெற்றுக்கொள்ளுங்க. மூன்று மொழிகளிலும் பேசுங்க. குறிப்பாக வெளிநாடுகளில் இருப்பவர்கள் அந்தந்த நாட்டு மொழிகளில் மட்டும் தேர்ச்சி பெறாமல் இதர மொழிகளையும் வந்து தேர்ச்சி பெற்று நீங்கள் ஒரு திறமையானவர்களாக வந்து வேறு இடங்களுக்கு போகின்ற பொழுது நீங்கள் வந்து அந்த இடத்தை சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மையில் வர வேண்டும் என்கின்ற கருத்து அடிப்படையில் வந்து டாக்டர் அர்ச்சுனா விரிவாக தன்னுடைய சமூக வலையல வலைத்தளங்களில் வந்து அதனை தெளிவுபடுத்தி இருக்கிறார் அப்படி என்றே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயம், கல்வி கற்றவனுக்கு வந்து எங்கேயுமே போகின்ற இடத்துல மதிப்பு அப்படின்றது வந்து உண்மையான விஷயம். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. கல்வி கற்றிருந்தால்தான் இன்னொருவர் என்ன சொல்கிறார் அப்படின்றத வந்து ஊகித்து அதனை கிரகித்து அதன் அடிப்படையில் வந்து நாங்கள் அதுக்கு பதில் சொல்கிறதோ அல்லது எங்களுடைய நடவடிக்கைகளை அடுத்த கட்டமாக கொண்டு போவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கிறது அப்படின்றதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இல்லை நாங்கள் எங்களுக்கு கல்விகள் தேவையில்லை, எங்களுக்கு பணம் தான் நோக்கம்னு சொன்னால் அதை நீங்கள் நோக்கி ஓடுவதில் வந்து உங் அது உங்களுடைய பிரச்சனை அப்படின்றும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த சமூக ஊடகங்களில் அண்மையில் இந்த கல்வி சம்பந்தமான விஷயம் அது எதற்காக சொல்லப்பட்டது அப்படின்றத ஒரு தவறான புரிதல் காரணமாக நிறைய பேர் நிறைய வார்த்தை பிரயோகங்களை கொட்டியிருக்கிறது அல்லது வார்த்தை பிரயோகங்களை சொல்லியிருப்பது பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன், அந்த தகாத வார்த்தைகள், தூசணம் பேசுவது, தூசணமாக பேசுவது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அடுத்த சந்ததி அதை பார்த்து பின்பற்ற போகிறது அப்படின்றத கூட யோசிக்காமல் அவ்வளவுக்கு அவ்வளவு தூசணங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. சில சமூக ஊடகங்கள் எல்லாம் சில பேருடைய வார்த்தை பிரயோகங்களை கேட்கின்ற பொழுது உண்மையில கஷ்டமாக இருக்குது, இவ்வளவு தூசணங்கள்லாம் பேசுவார்களா அப்படின்னு சொல்லி. அப்படியான வார்த்தை பிரயோகங்களில் கூட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரை பேசியது. அது மட்டும் இல்லாமல் அவர் இனி வருகின்ற காலங்களில் நாங்கள் தெளிவாக இன்றைக்கும் மீண்டும் உறுதிப்பட சொல்கிறார், தன்னுடைய கட்சியில் இருக்கின்ற உறுப்பினர்களை தான் வந்து இனி வருகின்ற டிசிசி கூட்டங்களுக்கு அனுப்பினால் அங்கே வந்து எதுவுமே கதைக்கணும்னா நீங்கள் போயிட்டு தேநீரும் வடையும் சாப்பிட்டு வாங்க, நீங்கள் எதுவுமே கதைக்க தேவையில்லை, அழைப்பு அழைச்ச அழைப்புக்காக வேண்டி நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறார் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள். அது சம்மந்தமாக நாங்கள் அடுத்தடுத்த டிசிசி கூட்டங்களை யார் போகிறாங்க, யார் வராங்க, என்ன பேசுகள், என்ன பிரச்சனைகள் நடக்கிறது அப்படின்றத நாங்கள் பொறுத்திருந்தான் அங்கே அடுத்தடுத்த டிசிசி கூட்டங்களில் நாங்கள் பார்க்க வேண்டிய கடப்பாடும் எங்களுக்கு இருக்கிறது. உண்மையில் அனுரா அரசாங்கத்துக்கு வந்து இதுவரையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மையில் ஜனாதிபதி அவர்கள் கூட ஐநா கூட்டத்தொடருக்கு செல்ல இருக்கார். அது மட்டுமில்லாமல் என்று நினைக்கிறேன் அமெரிக்கா போகிறார் நினைக்கிறேன். அமெரிக்காவில் அமெரிக்கா விஜயம் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை வந்து மேற்கொள்கிறார். அந்த வகையில் நாட்டுக்கு வந்து வெளிநாட்டு நிதிகள் வந்திருக்கிறது, நாட்டுக்கு முன்னேற்ற பாதைகள் வந்திருக்கிறது. இந்த நேரத்தில் அரசாங்கம் கீழே போயிருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால் அரசாங்கம் மேலே வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்களுடைய தேர்தல் கொள்கைகளை செய்யவில்லை அப்படின்னு சொல்லி தான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நேரத்தில் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் என்பிபி அரசாங்கத்துக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை வடி மனப்பூர்வமான வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறார். அந்த வேளையில் நாங்களும் ஒருவரோட பூர்த்திக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி.